Viewers, Chinna Marumagal today episode. Kanmani வீட்டுக்கு வந்ததும் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து என்ன தமிழானி எப்படி இருக்கீங்க, கன்சீவாக இருக்கிறதா தான் சொல்கிறாங்க, இப்போ உங்களுக்கு எத்தனை மாதம் அப்படின்றாங்க. உடனே 4 மாதம். ஏண்டி உனக்கு இப்போ 5 மாதம், கர்ப்பிணி பெண்ணு எத்தனை மாதம்னு கூடவா ஞாபகம் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு அப்போ தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் என்ன சரியான்றாங்க. அது சரி அப்பத்தா அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா 5 மாதம்ன்றாங்க, வயிறே தெரியலையே நீ, அது இல்லாத வந்து நீங்கள் கன்சீவாக இருக்கிற மாதிரி கூட தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும் எல்லாம் ஷாக் ஆகுறாங்க. உடனே வந்து என்ன நீ கன்சீவாக இருக்கீங்களா இல்லை பொய் சொல்கிறீங்களான்னு வாங்க. ராஜாங்க ஏ கண்மணி என்ன பேசிட்டு இருக்கமான்றாங்க. அப்பா சும்மா ஃபன் பண்ணப்பான்றாங்க. அண்ணி சாரி அண்ணி, என்ன மன்னிச்சிருந்தேன், இல்லை இல்லை இருக்கட்டும் சும்மா தமாசு தானே பண்ணன்றாங்க. உடனே அப்பத்தா இருந்துட்டு நீ சொல்கிறதும் வாஸ்தவம் தாண்டி, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கு சீக்கிரமாகவே 3 மாதத்துலேயே வயிறு தெரிய ஆரம்பிக்கும், ஒவ்வொருத்தருக்கு ரொம்ப லேட்டாகவும் குழந்தை பிறக்கும் போது வயிறு தெரிய ஆரம்பிக்கும், அது மாதிரி இருக்குது, சில பேருக்கு வயிறே தெரியாது கண்மணின்றாங்க. அப்படியே அப்பத்தா சரி சரின்றாங்க. சரி நீ வந்துட்டு டயர்டாக இருக்கும் ரூமில் ரெஸ்ட் எடுன்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அப்புறம் தமிழ் செல்வி ரூமில் போயிட்டு உட்காந்துட்டு ரொம்ப யோசனையில் இருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்களை நினச்சி இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி வச்சிருக்க, நீ எப்படி இதை சமாளிக்க போறேன்ட்டு ஒன்றுமே புரியலேன்னு சொல்லிட்டு தமிழ் செல்வி கவலையோடு யோசிச்சுட்டு இருக்காங்க. சேது இருந்துட்டு தமிழ் உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னவா இருக்கும் கெஸ் பண்ணுன்றாங்க. தெரியல, கர்ப்பிணி பெண்ணுங்க விருப்பப்பட்டு சாப்பிட்ற ஒரு விஷயம்ன்றாங்க. தெரியலங்க, என்ன தமிழ் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, அது கூட தெரியல, சரி நானே ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. மாங்காய், ஏன்னா இந்த டைமில் வந்து மாங்காய் பெண்கள் வந்து விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, நீ இந்த டைமில் இதை விருப்பப்பட்டு சாப்பிடுவேன்னு உனக்கு தோணும்னு நினைக்கிறேன், அதனால தான் இதை நான் வாங்கிட்டு வந்தேன்றாங்க. என்ன தமிழ் உனக்கு சந்தோஷம் இல்லையா, ஏன் மாமா அப்படி கேட்குறீங்க? இல்லை நானும் வந்து மாங்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு சொல்கிறேன், ஆனால் அதை வந்து ஒரு ஆசையை கூட நீ எடுத்துக்க மாட்டேங்கிறேன்றாங்க. இல்லை மாமா எனக்கு பிடிச்சிருக்கு, கண்மணி சொன்ன விஷயங்களை யோசிச்சு நீ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கியா, பெருசாக அதை பற்றி எல்லாம் யோசிக்காது சரியா, எல்லா பிரச்சனையுமே சரியாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி மாமா அதெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதை பற்றி கவலையும் படலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே இதை பற்றி ஃபீல் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு சேது வெளியே போகவும் தமிழ் ரொம்ப கவலையாக இருக்காங்க. அதுக்கப்புறம் போயிட்டு ரிட்டர்ன் வராங்க. என்னாச்சு மாமா, என் குழந்தைகிட்ட கொஞ்சம் பேசணும், கண்மணி சொன்னதை வச்சு பார்த்தா வயிறு இன்னும் கொஞ்சம் பெருசாக, எப்போ எப்போ வயிறு பெருசாகும்ட்டு நான் காத்துக்கிட்டு இருக்கேன்றாங்க. மீனாட்சி சீக்கிரமாக நீ வெளியே வரணும், அந்த நாளுக்காக நான் காத்துட்டு இருக்க தமிழ், எல்லா கர்ப்பிணி பெண்ணுங்க நடப்பாங்க இல்லையா, அது மாதிரி நடக்கணுன்ட்டு எனக்கு எவ்வளோ ஆசைகள் இருக்குது தெரியுமான்ட்டு அவங்களோட சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் தமிழ் கிட்ட சொல்லுவாங்க. தமிழ் வந்து நம்ம இப்படி ஒரு விஷயத்த மறைச்சிட்டு இருக்கோமேன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க குற்ற உணர்ச்சியில. அப்புறமா இந்த வழி நல்லா தானே இருக்குன்றாங்க. ஒன்று சித்ரா இருந்துட்டாமா போய் அந்த தமிழ் செல்வி முன்னாடி கையேந்தி பணம் கேட்டது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமாமான்றாங்க. அதான் அவன் நக்கல் என்ன பேச்சு பேசுறான், அதெல்லாம் என்னால் தாங்கிக்க முடியல, இப்படியெல்லாம் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அவகிட்ட பணம் வாங்கணுமான்ற மாதிரி எனக்கு இருந்துச்சுமான்றாங்க. சரி விடுடி பார்த்துக்கலாமா, நீ நம்ம வீடு பார்த்துக்கலான்னு சொல்லிக்கிட்டு இருக்க, என்னால் அதை தாங்கவே முடியல தெரியுமான்றாங்க. நீ நடன வீடு பார்த்துக்கலான்னு சாதாரணமாக சொல்லிக்கிட்டு இருக்கான்றாங்க. சீக்கிரமாக ஏதாச்சும் பண்ணணுன்றாங்க. அவள் எதிராச்சும் மாட்டுவாள்ல, எனக்கு இப்போ தாண்டி ஒன்று தோணுது, அந்த கண்மணி பேசும்போது தான் என் புத்திக்கு நல்லா உரைச்சிச்சு, அவள் கர்ப்பமாக இருக்கா, ஆனால் வயிறு அந்த சிம்டம்ஸ் எதுவுமே தெரியல. கர்ப்பிணி பெண்ணுங்களுக்கு ஒரு மாதிரி சிம்டம்ஸ் தெரியும் இல்லையா, தலை சுத்தல், ஒரு மாதிரி குமட்டுறது, இது மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் அந்த தமிழ் செல்வி கிட்ட அந்த எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஆமாம்மா, ஆனால் அவள் கர்ப்பமாக இல்லைன்னா கண்டிப்பாக அத்தை சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஆனால் மோகனத்தை அப்படி வந்து எதுவுமே சொல்லலையம்மா, அவங்க போய் எதுக்கு மறைக்க போகிறாங்க? இல்லடி, இங்கே தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கண்டுபிடிக்கிறேன்னு வாங்க. மீனாட்சியோடைய திங்ஸ் எல்லாம் ஆறுமுகம் உள்ள எடுத்துகிட்டு வராங்க. அம்மா திங்ஸ் இங்கே வச்சிருங்கன்றாங்க. அப்புறம் டிராயிங் பண்ணிட்டு இருக்கிறதால பார்த்து சந்தோஷப்படுறாங்க. என்ன எங்கே நின்றுக்கிட்டு இருக்க, ஓவியம் நல்லா இருக்கு, சாரிம்மா என்னை மன்னிச்சிருங்க, என்ன வரும்போது கார் சரியாக இருக்கா என்னன்னு பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கணும், லேட் பண்ணிட்டேன், நீங்கள் ரொம்ப நேரம் அப்படி இருந்தீங்க, உங்களை அப்படி பார்த்தோன்னே எனக்கு கஷ்டமாக போயிடுச்சுன்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் நடக்க முடியாது இருந்த பார்த்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி எல்லாம் பேசிட்டு இருக்கோம். போதும் நிப்பாட்டியா, ஃபஸ்ட்டு வெளியே போடுறாங்க. அம்மா என்னாச்சு, உன்னை வெளியே போன்னு சொன்னேன், இனி நான் பார்க்கவே பார்க்காத, வெளியே போன்னு திட்டி விட்டுருவாங்க. ஆறுமுகம் நான் சாரி தானே சொன்னேன், என்னாச்சுன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி புலம்பிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.